Praise the Lord. ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களுக்கு சமாதானம் என்ற இந்த காணொளி மூலமாக இன்று நாம் தியானிக்க இருக்கிற செய்தி ஒரு வார்த்தை சொல்லும். யார் யாரை பார்த்து கேட்டுக்கொண்டது? மத்தேயு 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரை நாம் இப்படி வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து கப்பர்நகூம் என்ற அந்த பட்டணத்திற்கு வருகிறார். அப்பொழுது அந்த பட்டணத்திலே இருந்த நூற்றுக்கு அதிபதியாகிய ஒருவன், நூற்றுக்கு அதிபதி என்றால் 100 இராணுவ வீரர்களுக்கு அவன் அதிகாரி. அவனுடைய வேலைக்காரன் படுத்த படுக்கையாக இருந்து உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்டவனுக்கு சுகம் கிடைக்க வேண்டி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையை கேள்விப்பட்டு அவரை சந்திக்க அவன் வருகிறான். அவன் வசதி உள்ளவன், அதிகாரம் உள்ளவன். நிச்சயமாக அந்த வேலைக்காரனை சுகப்படுத்த அநேக வைத்தியங்கள் பார்த்திருப்பான். ஆனாலும் அது குணமடையவில்லை. அதனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மகிமையை கேள்விப்பட்டு அவரை பார்க்க வருகிறான். அவன் ரோம அதிகாரி. ரோம அரசாங்கத்தின் கீழ்தான் யூதர்கள் இருக்கிறார்கள். ஆகையால் யூதர்களுக்கும் அந்த ரோம அதிகாரிக்கும் ஆகாது. அவர்களை இவர்கள் வெறுப்பார்கள். ஆனாலும் இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்காக அவன் வருகிறான். அவன் ரோமனாக இருந்தாலும் யூதர்களை நேசிக்கக்கூடியவன் என்று அவருடைய சீசர்கள் சிபாரிசு செய்கிறார்கள். அதனாலே அவனை பார்த்து, வா, உன்னுடைய வீட்டிற்கு செல்லலாம், உன்னுடைய வேலைக்காரனை நான் குணப்படுத்துகிறேன் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அவனோ, ஆண்டவரே, நான் ஒரு யூதன், நீர் என்னுடைய யூதன், நான் ஒரு யூதன் அல்ல, நீர் என்னுடைய வீட்டிற்கு வந்து என் வேலைக்காரனை சுகப்படுத்துவதற்கு நான் தகுதி அல்ல. ஆகையால் நீர் இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் சுகமாவான் என்று சொல்கிறான். அது மாத்திரமல்ல, அவன், நான் ஒரு சாதாரண மனிதன், அதிகாரியாக இருக்கிறதுனால் எனக்கு சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னிடத்தில் இருக்கிறவர்கள் நான் போ என்றால் ஒருவன் போகிறான், வா என்றால் ஒருவன் வருகிறான், நில் என்றால் நிற்கிறான், ஒரு வேலையை செய்கின்ற என்றால் செய்கிறான். என் வார்த்தைக்கு அவ்வளவு அவர்கள் கட்டுப்படுகிறார்கள். நீரோ சர்வ வல்லமை நிறைந்த தேவன், சர்வத்தையும் படைத்த தேவன் என்பதை நான் அறிவேன். ஆகையால் நீர் இங்கிருந்து ஒரு வார்த்தை சொல்லும், அது போதும் என்று வேண்டுகிறான். இதை பார்த்த இயேசு கிறிஸ்து மிகவும் ஆச்சரியப்பட்டு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மத்தியில் கூட இப்படி ஒரு விசுவாசத்தை நான் கண்டதில்லை என்று சொல்லி, நீ போ, உன்னுடைய வேலைக்காரன் சுகமடைவான் என்று சொல்லுகிறார். சொன்ன மாத்திரத்திலே அந்த வேலைக்காரன் சுகமடைகிறான். ஆண்டவருடைய வார்த்தை அவ்வளவு வல்லமை நிறைந்த வார்த்தை. இதில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்னவென்றால், அவன் ஒரு அவிவிசுவாசி, அவன் இஸ்ரவேலன் அல்ல, இவரை விசுவாசித்தவன் அல்ல, கிறிஸ்துவை கேள்விப்பட்டவன். அவனுடைய நம்பிக்கையும் விசுவாசத்தையும் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு வார்த்தை குணப்படுத்தும் என்று விசுவாசிக்கிறான். இதுதான் இந்த முரட்டு பக்தன் என்று சொல்வார்களே, அதுபோல அவன் கேட்டுக்கொண்டபடியே அப்படியே ஆயிற்று. நீங்களும் நானும் பல ஆண்டு காலம் விசுவாசியாக இருக்கிறோம். நம்மளுடைய விசுவாசம் எந்த நிலைமையிலே இருக்கிறது என்பதை நாம் பரிசீலித்து பார்க்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை வெறுமையாய் திரும்பாது. வானத்தில் இருந்து பொழிகிற மழை வெறுமையாய் திரும்பாமல் அது பயிர்களை விளைவிக்கிறது, அதை விதைத்தவனுக்கு போஷிக்கிறது, விதையை கொடுக்கிறது. அதுபோலதான் கர்த்தருடைய வார்த்தையும் வெறுமையாய் திரும்பாமல் அவர் எதற்காக அனுப்பினாரோ அந்த கிரியையை செய்து திரும்பும். இது ஏசாயா 55ஆம் அதிகாரம் 10-11 வாசிக்கிறோம். சங்கீதம் 107:20 அவர் வசனத்தை அனுப்பி குணமாக்கினார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. எங்கு இருக்கலாம், நோயாளிகள் எங்கு வேண்டாலும் இருக்கலாம், ஆனால் எங்கிருந்தாலும் அவருடைய வார்த்தை குணப்படுத்துகிற வல்லமையை இருக்கிறது. நம்மளுடைய விசுவாசம், அந்த வார்த்தையினுடைய வல்லமையுடைய விசுவாசத்தை நாம் விருத்தி செய்திருக்கிறோமா? மார்க்கு 4ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே அந்த வார்த்தை நம் இருதயத்திலே நிறுத்தப்பட்டு அது விருத்தி அடைய வேண்டும். அதுதான் அந்த 20ஆம் வசனத்தில் நல்ல நிலத்திலே விதைக்கப்பட்ட ஒரு விதைக்கு ஒப்பாக இருக்கிறது. அதை நம்ம இருதயத்திலே நிலைநிறுத்தினால் அது நல்ல நிலத்திற்கு விதைக்கப்பட்ட அந்த விதை என்றால் அது 30ம் 60ம் 100மாக பலன் கொடுக்கும். அப்படி பலன் கொடுக்கிறவர்களாக நாம் விசுவாசத்திலே வளர வேண்டும். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமேன். அல்லேலூயா.